வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன் பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. நிஃப்டி 50 ஒரு 25 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 26 பாயிண்ட்ஸ் நெகட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் எல்லாம் ஆக்டிவிட்டி எல்லாம் பெரிய அளவுக்கு இல்ல. ரொம்ப வந்து கம்மியா தான் இருக்கு. ஏன்னா இருந்ததே 1 மணி நேரம் தான். 1 மணி நேரத்தில என்ன விளையாட்ட விளையாட முடியுமோ, அந்த விளையாட்ட விளையாடியிருக்காங்க. ஸோ 96 கோடி எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்காங்க. ஆனா டிஐஎஸ் ஒரு 600 கோடிக்கு வந்து வித்திருக்காங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல எஃப்ஐஐஸ் வந்து பணத்த போட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ டிஐஎஸும் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு தான் வந்து கொஞ்சமா வந்து வித்திருக்காங்க. பட் இந்த எஃப்ஐஐஸோட ட்ரெண்ட் இந்த மாதம் பாசிட்டிவ்லேயே முடியுமான்னு பார்ப்போம். மேபி இந்த மாதம் மட்டும் அவங்க தொடர்ந்து பெருசா விற்காம இருந்தால் மட்டும் கூட போதும். அப்படி இருந்தாலே நம்ம மார்க்கெட் ஒரு புது உச்சத்தை தொடுங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்றொன்னா நம்ம பார்ப்போம். அதில் முதல்ல நம்ம HDFC and IDFC ICICI bank பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நிறுவனங்களுமே ரீட்டைலுக்கு கொடுக்கக்கூடிய பர்சனல் லோன்ஸை வந்து ரொம்ப வந்து குறைச்சிருக்காங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்ட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது HDFC பேங்க்கோட ரீட்டைல் லோன்ஸ் பார்க்கும்போது ஒரு 7.4% இயர் ஆன் இயருக்கு க்ரோ ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் 2.2%ஆக வந்து இருக்குது. இது டோட்டலாக பார்க்கும்போது 15.5 லட்சம் கோடி பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பீப்புளுக்கு வந்து லோனாக கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் ICICI bank பார்க்கும்போது 6.6%ஆக வந்து இருக்குது இயர் ஆன் இயரில் டோட்டலாக இந்த ரீட்டைல் லோன் வளர்ச்சி. ஸோ இதே குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது 2.6ஆக இருக்குது. ரெண்டுமே பார்க்கும்போது மாட்ரேட்டாக ஒரு சிங்கிள் டிஜிட் க்ரோத்தை தான் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஓவரால் ICICI ஒரு கிட்டத்தட்ட 7.5 லட்சம் கோடி. ஸோ ICICI விட டபுள் மடங்கு அதிகமாக HDFC bank கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் ரெண்டு பேரும் இப்போ வந்து கொஞ்சம் அவங்க வந்து ஒரு ரிஸ்க்கை ஃபீல் பண்ணுறதா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக தான் இந்த பர்சனல் லோன் க்ரோத் பார்த்திங்கன்னா ஸ்லோ டவுன் ஆயிருக்குங்கிற ஒரு டேட்டாவும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ என்ன காரணம்னு தெரில. பட் இருந்தாலும் பெரிய கைங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுனாங்கன்னா பின்னாடி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கும். So already retail loan portfolio யாரெல்லாம் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்களாம் கொஞ்சம் அதிகமாகவே பாதிக்கப்பட்டாங்க. கடந்த ஒரு வருஷமாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். பட் இதெல்லாம் ஒரு சைக்கிள் தான். நெக்ஸ்ட் சைக்கிள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் IDFC first பேங்க்லாம் பார்த்திங்கன்னா லோனை வாரி வழங்கி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பல பேர் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அதிக வட்டி IDFCலேயே வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்கிட்ட ஷேரும் வந்து பண்ணியிருக்காங்க. 35%, 38% வட்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த IDFC first bank பார்த்திங்கன்னா லெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க தனிநபர் கடன். ஏன்னா அவர்களுக்கு வெளியே வேறு எங்கேயும் அந்த கடன் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் பார்த்திங்கன்னா முதன்மையான ஒரு கஸ்டமராக இந்த IDFC first பேங்க்குக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போ இதெல்லாம் தாண்டி பல ஃபின்டெக் பிளாட்ஃபார்ம் கூட பார்த்திங்கன்னா இந்த IDFC first bank வந்து ஒரு டைஅப்பை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஃபின்டெக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இண்டு மணியை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இண்டு மணி கூட வந்து டைஅப் பண்ணியிருக்காங்க. இது எப்படி வந்து நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து ஒரு லோன் ஆஃபர் வந்து கொடுத்தாங்க 12.5% அப்படின்ட்டு. வருஷ வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா 12.5%. ஸோ இந்த 12.5% அப்படிங்கிற ஒரு வட்டி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வட்டி தான். ஸோ ஒரு 11.5, ஒரு 11 இதெல்லாம் வந்து ரொம்பவே கிரெடிட் ஸ்கோர் அதிகமாக வச்சிருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ IDFC first bank 12.5% கொடுக்கறது ரொம்பவே வந்து ஆச்சரியம். என்னென்னா இதுக்கு முன்னாடி லோன் வாங்கியிருக்கேன் 12.3 ஆக்சிஸ் பேங்க்கில் ஒரு 3 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் லோன் வாங்கினேன். ஸோ இப்போது அதை காட்டிலும் ஒரு அதுக்கு ஈக்குவலான ஒரு வட்டி விகிதத்தில் IDFC தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு நல்ல கஸ்டமரையும் பிடிச்சி இழுக்கணும் அப்படிங்கறக்காக ஃபின்டெக் பிளாட்ஃபார்ம் கூட சேர்ந்து IDFC first bank இயங்கிட்டு வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயமா தான் படுது. ஸோ இன்னும் பல ஃபின்டெக் பிளாட்ஃபார்ம் கூட பல நிறுவனங்கள் இயங்கி இணைந்து வந்து செயல்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல முடிவும் கூட. பட் ரீட்டைலை வந்து பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுது IDFC first bank, இதுலேருந்து நமக்கு தெரியுது. ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ நம்ம என்ன நியூஸை முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, ஸோ IDFC first பேங்க்கோட தலைவர் CEO Vaidyanathan வந்து மைக்ரோ ஃபினான்ஸ் ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ வரக்கூடிய அதாவது இன்னும் அடுத்தடுத்த குவார்ட்டரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்ட்டும் தலைவர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. FY26ல் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து 5.8% இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் தலைவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ மைக்ரோ ஃபினான்ஸ் ஸ்ட்ரெஸ் முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த காலாண்டில் ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இந்த IDFC first பேங்க்கோட ரிசல்ட்டில் தெரியுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு IDFC first bank ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அரௌண்ட் ஒரு 77 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு ஏற்றம் தான். பட் இன்னும் அதோட ப்ரீவியஸ் ஹையான 100 ருபீஸை வந்து பீட் பண்ண முடியாமல் தான் இருக்குது. பட் மார்க்கெட் வந்து இப்படியே கொஞ்ச நாள் வந்து அப்படி இப்படின்ட்டு ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஹைப்புக்கு கண்டிப்பாக இந்த பேங்க் மட்டும் இல்லை, இன்னும் இறங்கி இருக்க பல பேங்க்ஸும் வந்து ஏறுவதற்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Tata motors கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் மட்டும் 1 லட்சம் பேசஞ்சர் வெஹிக்கிளை Tata motors வந்து விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 33% பார்த்தீங்கன்னா க்ரோத்தை வந்து Tata motors achieve பண்ணியிருக்கிறதாவும் ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனால் இந்த Tata motors விற்கக்கூடிய பேசஞ்சர் வெஹிக்கிளில் ஸோ முக்கால்வாசி சேல்ஸ் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸான் அண்ட் இந்த பஞ்சு கிட்ட இருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இது ரெண்டும் தான் அதிகப்படியாக வந்து வித்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஹேரியரும் வந்து சேல்ஸை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டுறாங்க. ஏன்னா ஹேரியர் ஈவியோட சேல்ஸ் வந்து ரொம்ப அருமையாக வந்து போயிட்டு இருக்கிறதா தான் நானும் கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ க்ரோத் வந்து ரொம்ப நல்லாவே வந்து இந்த இடத்துல நடக்குது. பட் நெக்ஸான் அண்ட் பஞ்ச் ரெண்டுமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. பட் இந்த இடத்துல ஸோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். இதுவே இப்போது Tata Motors வந்து தனியாக வந்து local business, passenger vehicle business மட்டும் இங்கே பண்ணுறாங்க அப்படின்னா, அதுவும் இதே ஒரு 8 P 10 Pயில் இருக்குது அப்படின்னா, ஸோ இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை, இருக்கவும் நம்ம மார்க்கெட் விடாது. கண்டிப்பாக எங்கேயோ தூக்கிட்டு போய் வச்சுருக்கோம். மேபி அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு இந்த ஸ்டாக்கை வந்து நான் வாங்குவேன். பட் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, ஸோ இதோட வேல்யூவேஷன் ஏன் லோவாக தெரியுதுன்னா, JLR வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ ஒரு பக்கம் டொமஸ்டிக் பிஸ்னஸ் வந்து நல்லா பண்ணினாலும் கூட, ஸோ JLR business பார்த்தீங்கன்னா இதை ஆஃப்செட் பண்ணி விட்டுரும். இதுக்கு முன்னாடி அதுதான் நடந்தது. ஸோ இந்த டொமஸ்டிக் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் மோசமாக பண்ணும்போது JLR பார்த்தீங்கன்னா லாபத்தை வாரி குமிச்சுது. ஸோ இப்போ டொமஸ்டிக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது, JLR பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இப்போவும் வந்து இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மேபி மார்க்கெட்டில் வந்து என்ன வேணால் நடக்கலாம், தூக்கிட்டு போகலாம், திரும்ப ஒரு நல்ல உச்சத்தை வந்து தொடரலாம். பட் இதெல்லாம் நடந்தாலும் கூட ஸோ இங்கே ஃபண்டமெண்டலாக வந்து ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் நடக்கணும். ஸோ அப்படி நடக்காமல் இந்த மாதிரியான ரிஸ்க்கை இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எடுக்கிறதுக்கான ஒரு மனசு எனக்கு வந்து வராமல் தான் இருக்குது. பட் பார்ப்போம், இன்னும் ஒரு எப்போ நவம்பர் ஸ்டார்ட் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து எப்படி ரிசல்ட் வந்துடும் நான் நினைக்கிறேன் டாடா மோட்டாரோடது. மேபி வந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ரொம்ப ஆவலாக வந்து காத்துட்ருக்கேன் எப்படி இவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு. அதே மாதிரி மந்த் ஆன் மந்த் சேல்ஸும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ இன்னும் வந்து இந்த செப்டம்பரோட சேல்ஸ் டேட்டாவே வந்து JLRோடது வராமல் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பிட்ட சில ரீஜன்ஸில் மேபி அதெல்லாம் வந்ததுன்னா அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் அதை வந்து அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது RVNL கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ RVNL பார்த்தீங்கன்னா ஒரு 140 கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டர் சவுத் சென்ட்ரல் ரயில்வே கிட்டேருந்து வின் பண்ணியிருக்கிறது தான் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இந்த RVNL எல்லாம் இப்போ ரொம்பவே களையிழந்து போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா படுத்து உருண்டுட்டு இருக்கிறத நம்மளால் வந்து கண் கூட பார்க்க முடியுது. ஸோ நீங்களே நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபேமஸாக இந்த ரயில்வே பங்குகள் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது அப்படின்ட்டு. ஸோ இப்போ அதோட புகழ்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மங்கிட்டு வந்துட்டு இருக்கிறதையும் நம்மளால் ரொம்ப கண்கூடாக வந்து பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் திரும்ப நமக்கு ஒரு பெட்டர் ரேஞ்ச் கிடைச்சாதான் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரியான பங்குகள் எங்கேயுமே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து தெரியல. பட் திடீர்னு இப்போ எப்படி வந்து டிஃபென்ஸ் பங்குகள் ஒரு செய்தி வந்ததும் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்ததோ, மேபி அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த இடத்துலையும் அடுத்தது வந்து நாங்கள் ரயில்வேல இவ்வளோ காசை போட போகிறோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அப்போ திரும்ப ஒரு பீக்கை வந்து இது தொடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நந்தினி மில்க்கு. ஸோ பலரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்படி நம்ம ஊரில் ஆவின் இருக்கோ அந்த மாதிரி நந்தினி இருக்குது கர்நாடகாவில். ஸோ அவங்க இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா 1100 மெட்ரிக் டன் ஒர்த்தான ஸ்வீட்ஸ் வந்து விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெக்கார்ட் சேல்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் 38% பார்த்தீங்கன்னா சேல்ஸ் உயர்ந்திருக்கிறதா இங்கே சொல்லியிருக்காங்க. 41 கோடி 46 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக, அதாவது 46 கோடி மதிப்பிலான ஸ்வீட்ஸை வந்து விற்றுருக்கிறதா நந்தினி கிட்டேருந்து ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்தளவுக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா விரும்பி வந்து பலகாரங்களை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது நம்ம எக்கனாமிக்கும் நல்லது தான். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸு இதை பற்றியான செய்திகள் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரீட் அதுக்கப்புறம் இன்னும் தனித்தனியாக நிறையான இருக்குது. ஸோ நமக்கு வந்து தெரிஞ்சது லிஸ்டானது அப்படின்னு பார்க்கும்போது ரீட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. எம்பசி, அதுக்கப்புறம் மைண்ட் ஸ்பேஸ், ப்ரூக்ஃபீல்ட்ஸ் போன்றதெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது ஆஃபீஸ் ஸ்பேஸ் ரெண்டல் பொறுத்த வரைக்கும், அதாவது ஆஃபீஸ் ஸ்பேஸ் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் ஏசியாலே இன்னும் வரக்கூடிய ஆண்டுகளில் நம்ம முதல் இடத்துல வருவோம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு மார்க்கெட்டில் வந்து வெகு விரைவாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் இந்த ரீட்டும் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்பசி ரீட்டு. ஏன்னா முக்கால்வாசி வரக்கூடிய புது ஆஃபீஸ் ஸ்பேஸ் எல்லாமே, அதுவும் புதிய ஃபாரின் இந்த ஜிசிசி எல்லாம் வரவங்க எங்கே வராங்க அப்படின்னு பார்த்தா பெங்களூர் தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ பெங்களூர் ஒரு முக்கியமான ஒரு ஹப்பாக இருக்குது. ஸோ அதிகப்படியான அசட்டை இந்த எம்பசி ரீட் எங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தா பெங்களூரில் தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற ஒரு விளைவு பார்த்தீங்கன்னா இந்த எம்பசியில் ஏற்பட்டுருக்கு. என்னதான் வந்து ஒரு கீழே இறங்குது ஏறுது இறங்குது ஏறுதுன்னு இருந்தாலும் ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏற்றத்தை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. 40%க்கு மேலான ஒரு ரிட்டர்ன் இந்த எம்பசி ரீட் கொடுத்துருக்கு. பட் இதுக்கு நம்ம ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ 2023 டைமில் வந்து வாங்கினது இப்போது 2025 முடிய போகுது. பட் இருந்தாலும் நம்ம கிட்டப்பட்ட டைமில் டிவிடெண்ட் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி இதுவும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. எனக்கு தெரிஞ்சு விரைவில் இது ஒரு 500 தாண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உடனே நம்ம நண்பர்கள் கேட்பாங்க, அப்போ நம்ம இப்போ வாங்கலாமான்ட்டு. பட் இங்கே வாங்குறது பார்த்திங்கன்னா ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்குது. என்னதான் இது வந்து மேலே ஏறினாலும் கூட, ஏறுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட, ஸோ இந்த இடத்துல வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ரிஸ்க். மேபி இது இங்கேருந்து கீழே விழுந்ததுன்னா தாங்குற சக்தி டெஃபினட்டாக யாருக்குமே வந்து இருக்காதுங்கிறது எனக்கு 100% ஷோராக தெரியும். ஏன்னா ஸோ இந்த ஒரு டிப்பில் வரும்போது இந்த ரீட்டெல்லாம் எதுக்குங்க வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி தான் வந்து இதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன் நம்ம சைனா மார்க்கெட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது கூட சைனா மார்க்கெட்டெல்லாம் எதுக்குங்க வேஸ்ட்டு, நம்ம முதல்ல உள்ளூரில் வந்து வேலையை செய்வோம். அதாவது ETFல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் கூட பலருக்கும் இல்லை. ஸோ டிஸ்கரேஜ் தான் வந்து பலரும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சைனா இண்டெக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஸோ வாய்ப்பு இல்லாதப்ப முதலீடு பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணதுலேருந்தே நம்ம நண்பர்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாம் இது ஏறிடுச்சு அது ஏறிடுச்சுன்னா இத்தனை பர்சன்ட் ப்ராஃபிட் அத்தனை பர்சன்ட் ப்ராஃபிட் அப்படின்ட்டு உங்கள் காதுலையும் கண்ணுலையும் மாற்றி மாற்றி வந்து கேட்கலாம் படலாம். பட் அதெல்லாம் வந்து நம்ம செவிசாய்க்காமல் காமாக இருந்து ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஸோ மற்றவர்கள் 10-15% ஏறுது ஏறிடுச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறத விட 100% 150% மல்டிபேக்கர் ரிட்டர்ன் உங்களால் பார்க்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ நானும் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை காதில் போட்டுக்காமல் ஸோ நெக்ஸ்ட் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணி கரெக்டாக வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். 1லேருந்து 2 வருடங்கள் டைம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம 300 ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு இதை வாங்கும்போது 300 ரூபாலேருந்து கீழே இறங்குச்சு. ஆனால் நம்மளோட லக் என்னன்னா ஸோ ஒரு 287 ரூபா 285 ரூபா வரைக்கும் தான் கீழே போச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. ஆனால் அதுக்கு ரொம்பவே வந்து டைம் எடுத்துக்கிச்சு. எவ்வளோ நாள் டைம் எடுத்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் டைம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஸோ அப்படி ஏறினாலும் கூட பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ஸோ 400 ரூபா வரைக்கும் போயிட்டு அகெயின் 330, இந்த 330 கிட்ட வரும்போது கூட ஒரு செய்தி வந்தது. அப்போ கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பிளாக் ராக் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஸ்டேக்கை வந்து விற்றுட்டு போனாங்க. ஸோ அப்பவும் வந்து இதில் ப்ராப்ளம் இல்லைன்னு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த லோவை வந்து ரீச்சே பண்ணல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தை நோக்கி தான் நகர்ந்து போயிட்டுருக்கு. பிளாக் ராக் விற்றதுலேருந்து 100 ரூபா பார்த்தீங்கன்னா இந்த எம்பசி ரீட் வந்து ஏறி இருக்கு. ஸோ இதுதான். ஸோ நம்ம இன்னுமே தொடர்ந்து வந்து பண்ணுவோம். ஸோ பொறுமையாக பண்ணுவோம் அப்படிங்கிறத மட்டும் தொடர்ந்து உங்கள் மனசில் விதைக்க தான் நான் விரும்புகிறேன். ஏன்னா பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டில் பணம் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது குளோபல் அப்டேட்டுக்கு நம்ம போகலாம். இன்றைக்கி கொக்கோ கோலா ஷேர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. ஒரு 3லேருந்து 3.5% வரைக்கான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாவில் நடந்தது. ஸோ என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ லாபம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு $3.7 பில்லியன் கிட்ட வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ரெவன்யூ பார்க்கும்போதும் உயர்ந்திருக்கு. ஸோ எஸ்டிமேட் எல்லாம் பீட் பண்ண ஒரு ரிசல்ட்டாக தான் வந்து இருக்குது. முக்கியமாக மார்ஜின் வந்து ரொம்ப அருமையாக வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம பெப்சி கூடலாம் கம்பேர் பண்ணும்போது கொக்கோ கோலாவோட மார்ஜின் வந்து ரொம்பவே அருமையான ஒரு மார்ஜினாக வந்து இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை நார்த் அமெரிக்காவில் பண்ணியிருக்காங்க. இதே நம்ம பெப்சி எடுத்து பார்க்கும்போது எவ்வளோன்னா ஒரு 20 பில்லியன் $23 பில்லியன் வரைக்கும் வந்து அவங்க ரெவன்யூ பண்ணுறாங்க. பட் இந்த கொக்கோ கோலா ஒரு 13 12.5 பில்லியன் டாலர் வரைக்கும் ரெவன்யூ பண்ணுறாங்க. பட் இருந்தும் கொக்கோ கோலாவோட ப்ராஃபிட் பார்க்கும்போது பெப்சியை காட்டிலும் அதிகமாக இருக்கிறதுக்கான ரீசன் மார்ஜின் ரொம்ப வந்து ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போகிறது தான் மெயின் ரீசன். அதற்கான ஒரு ரிவார்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் கொக்கோ கோலாவுக்கும் வந்து கிடச்சிருக்கு. ஒரு நல்ல ஏற்றத்தையும் வந்து பார்த்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடோப் பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஆசஞ்சர் பற்றியும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆசஞ்சரில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பட் அடோப்பில் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. மேபி வாய்ப்பு வந்ததுன்னா அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏன்னா அடோப் கொஞ்சம் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க இந்த ஏஐ ரிலேட்டட் விஷயத்தில். பட் அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கூட அடோப் ஏஐ ஃபவுண்ட்ரி அப்படின்ட்டு ஒன்று லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கு. பட் அடோப் நல்ல கம்பெனி, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அடோப்பை யூஸ் பண்ணுறத நீங்களே வந்து கண் கூட பார்த்துருப்பீங்க. என்னதான் மாற்று சாஃப்ட்வேர் இருந்தாலும் கூட அடோப்பை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. ஸோ அடோப்பை தொடர்ந்து அவங்க கண்டினியூஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு கூட அடோப் யூஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை தான். பட் இந்த அடோப்பை யூஸ் பண்ணுறதுக்கான அறிவு பார்த்திங்கன்னா என்கிட்ட இல்லை. ஸோ இதை கற்றுக்கிறதுக்கான டைமும் பார்த்திங்கன்னா என்கிட்ட இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் ஸோ இப்போதைக்கு வந்து டாவின்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ டாவின்சியை முதல்ல நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த அடோப் சைடு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா இதில் பல அசட்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக விரைவில் பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற ஒரு டிசைன்லாம் வந்து கொண்டு வர முடியும். ஏன்னா ஃப்யூச்சரில் நம்ம வந்து இதுக்கப்புறம் இன்னும் வேறு வேறு மாதிரி தான் வந்து வீடியோ விஷுவலை வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணணும். அதுவும் குறிப்பாக வந்து Retail Option குளோபல் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது ஸோ முற்றிலும் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்லைடாட்டம் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நியூஸோட வெப்சைட்டோட அப்படியே வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். பட் ஃபியூச்சர்லாம் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். ஸோ அது மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம இன்னும் நிறையா வந்து கற்றுக்கணும். பட் கற்றுக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் எனக்கு இருந்தாலும் கூட ஸோ கற்றுக்கிறதுக்கான நேரம் வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ ஒர்க் ப்ரெஷர் போடிட்டே இருக்குது. ஸோ அதனால் என்னால் கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்க முடியல. ஸோ விரைவில் கற்றுக்குவேன். கற்றுக்கிட்டு வீடியோ ஒன்று ஒன்றா வந்து இம்ப்ரூவ் பண்ணும்போது உங்ககிட்டயும் கண்டிப்பாக சஜஷன் கேட்பேன். நண்பர்களாகிய நீங்களும் கரெக்டாக எனக்கு சஜஷன் சொல்லணுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ அடோப் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அசென்ச்சரில் ஸ்டில் வாய்ப்பு இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெலான்டிஸ். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம்னா ஜென்ரல் மோட்டாரோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. ஒன் டைம் டேரிஃப் ஹிட் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் மோட்டாரில் ஏற்பட்டிருக்கு. வெறும் ஜென்ரல் மோட்டாருக்கு மட்டும் இல்லை, ஸோ ஸ்டெலான்டிஸோட ஃபர்ஸ்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ்லையும் இதே ஒரு விஷயம் தான் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட $2.7 பில்லியன் வரைக்கும் டேரிஃப்னால ஒரு ஹிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெலான்டிஸோட பர்ஃபார்மன்ஸில் ஏற்பட்டது. இவங்க நஷ்டம் தான் வந்து பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபில். ஜென்ரல் மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதும் ஓரளவு கொஞ்சம் மொன்னையாக தான் வந்து இருக்குது. பட் அதுக்கான ரீசன் வந்து இந்த டேரிஃப் தான். பட் டேரிஃப் வந்து மார்க்கெட் எதிர்பார்த்த, அனலிஸ்ட் எதிர்பார்த்ததை விட இம்பேக்ட் வந்து கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ ரொம்ப நல்லாவே வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் மற்றபடி ரெவன்யூ எல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்த ஒரு காரணத்தினால இன்றைக்கி ஜென்ரல் மோட்டார் கிட்டத்தட்ட 15% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆல்ரெடி இந்த ஜென்ரல் மோட்டார் ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ண அமெரிக்கா ஸ்டாக்கு, அதுவும் எப்போ நம்ம பண்ணணும்னா 2023 அக்டோபர் மாதம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போது 2025 அக்டோபரில் இருக்குது. $30 பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் மோட்டாரை வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கேருந்து இது ஏறுவதற்கு டபுள் the return கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் பார்த்தீங்கன்னா டைம் எடுத்துக்கிச்சு. ஸோ 2 வருஷத்தில் நமக்கு ஒரு 120% வரைக்கான ஒரு ரிட்டனை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு இந்த ஜென்ரல் மோட்டார். கூடவே நமக்கு டிவிடெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கு. ஸோ ஃபோர்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டிவிடெண்ட்டை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். ஸோ ஃபோர்டு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 22% ரிட்டர்னில் எனக்கும் வந்து இருக்குது. பட் ஸ்டெலண்டிஸ் ஒன்று தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ விரைவில் இன்றைக்கே கூட கொஞ்சம் ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா ப்ராஃபிட்டபிளுக்கு மாறிடும். பட் இன்றைக்கி டேயில் வெறும் 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை தான் ஸ்டெலண்டிஸ் கொடுத்துருக்கு. பட் விரைவில் இந்த பங்கும் ஒரு டபுள் the ரிட்டனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெலண்டிஸ் கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட்னா, ஸோ ஜீப் ரெக்கான். ஸோ இதுதான் அடுத்து வரக்கூடிய ஜீப்போட ஆஃப் ரோடு எஸ்யூவியாக வந்து இருக்க போகுது. ஸோ நானும் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. ஏன்னா இந்த வண்டி எப்படி வந்து இவங்க பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இந்த ஃபோர்டோட பிரான்கோன்னு ஒரு வண்டி இருக்குது. ஸோ இந்த பிரான்கோவையும் அதே மாதிரி இந்த டிஃபெண்டரோட பேக் ஸ்டைலையும் பார்த்தீங்கன்னா அதாவது இன்ஸ்பயர் பண்ணி இந்த வண்டியை வந்து தயாரிச்சிருக்கிறதா தான் கம்ப்ளீட்டாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த வண்டிக்கான ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போதும் அமெரிக்க மார்க்கெட்டில் கொஞ்சம் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ரேம் அந்த ஹெவி இன்ஜினில் வரக்கூடிய வேரியண்ட் அதுக்கான ஒரு ஹைப்பும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் ரொம்ப நல்லாவே வந்து இருக்குது. ஸோ ஜீப் அதாவது இந்த ஸ்டெலண்டிஸ் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போகிறாங்க, கரெக்டாக ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ விரைவில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த கிறிஸ்லராக இருக்கட்டும், ஸோ இன்னும் சில பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரிவைவ் பண்ண போகிறதா டாட்ஜு இதை வந்து ரிவைவ் பண்ண போகிறதாகவும் ஸ்டெலண்டிஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் காரணமாக இந்த பங்கை நான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து காமிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் புவரான பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் ஸோ ஃப்யூச்சரில் மேபி நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ அமெரிக்கா மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக நமக்கு பிஸ்னஸ் எந்த இடத்துல ரொம்ப அருமையாக வந்து தெரியுதோ, ஸோ எதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் இருக்கோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. புரிஞ்சுக்க முடியாத பிஸ்னஸாக அமெரிக்கா மார்க்கெட்டில் ட்ரை பண்ணணும்னா ஸோ இந்த இடத்துல பெரிய ஒரு ஏற்றமும் இருக்கும், அதே மாதிரி பெரிய ஒரு இறக்கமும் இருக்கும். அதனால் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருங்க யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.